இந்தியாவின் மேல் trump கடுமை காட்ட பல காரணம் உண்டு. வேகமான இந்திய பொருளாதாரம், அதிகரித்து வரும் ராணுவ பலம், தொண்ணூறு நாடுகளுக்கு ஆயுதங்கள் ஏற்றுமதி மற்றும் உலகின் சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் ஏற்றுமதியில் இரண்டாம் இடம், பொருளாதார வளர்ச்சியில் நான்காம் இடம், டிஜிட்டல் பண பரிவர்த்தனை, உலகம் முழுவதும் ரூபாய் மதிப்பில் வர்த்தகம், இறக்குமதிகளை குறைப்பது, மேக் இன் இந்தியா என அடுக்கிக் கொண்டே போகலாம். இதில் மிகவும் முக்கியமானது அந்நிய பண வரவுக்கு கட்டுப்பாடு விதித்ததுதான். இந்தியாவில் கணக்கு காட்டாத அந்நிய பணங்கள் வெள்ளமென பாய்ந்தன. இங்கு மதமாற்றம் உள்பட எல்லாவற்றுக்கும் அதுதான் அடிப்படை. இந்த யுக்தி பிரிட்டிஷ்காரன் காலத்தில் இருந்து உண்டு. மோடி அரசு அதை துணிச்சலாக மாற்றிட்டு இப்போது அந்நிய நாட்டு பணம் உரிய ஆதாரமில்லாமல் தேவையில்லாமல் வர முடியாது. இதனால் மதமாற்றம் தொழில் பாதிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களால் மக்களுக்கு பலன் கிடைப்பதை மறுக்க முடியாது. எனினும் மக்கள் நலன் என்ற பெயரில் சில தொண்டு நிறுவனங்கள் நடத்தும் போராட்டங்களால் நாட்டின் வளர்ச்சிப் பணிகள் பாதிக்கப்படுகின்றன. மக்களுக்கு சேவை செய்வதை நோக்கமாக வைத்து என்ஜிஓ எனப்படும் அரசு சார்பற்ற தொண்டு நிறுவனங்கள் செயல்படுகின்றன. பேரழிவு நிவாரணம் வழங்குவது முதல் ஏழை எளியோருக்கு சட்ட உதவி செய்வது உட்பட பல்வேறு துறைகளிலும் இந்த அமைப்புகள் செயல்படுகின்றன. தொண்டு நிறுவனங்களால் சமூகத்தில் மாற்றம் ஏற்படுவதை மறுக்க முடியாது. வளர்ச்சி திட்டங்கள் மக்களை சென்றடைவதிலும் தொண்டு நிறுவனங்களுக்கு முக்கிய பங்கு உள்ளது. நாட்டில் முப்பத்தி நான்கு லட்சத்துக்கும் அதிகமான என்ஜிஓக்கள் செயல்படுகின்றன. இவற்றால் பலன்கள் உள்ளன என்ற போதும் சில தொண்டு நிறுவனங்களின் செயல்பாடுகளால் நாட்டின் வளர்ச்சி பெரிதும் பாதிக்கப்படுகிறது என்பதும் உண்மை. மக்கள் நலன், மக்களுக்கு பாதிப்பு, சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு என்ற பெயரில் போராட்டங்கள் நடத்தி வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்த விடாமல் சில தொண்டு நிறுவனங்கள் தடுக்கின்றன. இதனால் நாட்டில் வளர்ச்சி பாதிக்கப்பட்டு சர்வதேச அளவில் இந்தியா பல இழப்புகளையும் சந்தித்து வருகிறது. இதற்கு சரியான உதாரணம் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை விவகாரம்தான். கடந்த சில ஆண்டுகள் வரை இந்த ஆலை அதிக அளவில் சுத்திகரிக்கப்பட்ட தாமிரத்தை தயாரித்து வந்தது. இதனால் சீனா உட்பட பல நாடுகளுக்கு சுத்திகரிக்கப்பட்ட தாமிரத்தை இந்தியா அதிக அளவில் ஏற்றுமதி செய்து வந்தது. சுற்றுச்சூழலும் மக்களும் பெருமளவில் பாதிக்கப்படுவதாக கூறி இந்த ஆலையை மூடக்கோரி சில என்ஜிஓக்கள் போராட்டத்தை துவக்கின. இது பெரிய அளவில் வெடித்ததை அடுத்து ஆலையை மூடும்படி இரண்டாயிரத்தி பதினெட்டில் தமிழக அரசு உத்தரவிட்டது. இதன் விளைவாக தாமிரத்தை இறக்குமதி செய்யும் நிலைக்கு இந்தியா தள்ளப்பட்டுள்ளது. இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திய பாகிஸ்தான் இப்போது சீனாவுக்கு அதிக அளவில் தாமிரத்தை ஏற்றுமதி செய்து வருகிறது. ஸ்டெர்லைட் ஆலை உட்பட பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை எதிர்த்து நடக்கும் போராட்டங்களுக்கு சீனா, america மற்றும் இந்திய விரோத சக்திகள் நிதியுதவி செய்வதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தியா வளர்ச்சியடைவதை வல்லரசு நாடுகளுக்கு பிடிக்கவில்லை என்பது தெரிந்ததுதான். அதனால்தான் இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க சில தொண்டு நிறுவனங்களை பகடைக்காயாய் பயன்படுத்துகின்றன. மக்களை தூண்டிவிட்டு போராட்டங்களை நடத்த வைத்து இதுபோன்ற தொண்டு நிறுவனங்கள் கோடிக்கணக்கில் சம்பாதித்து விடுகின்றன. அதனால் மக்கள் இந்த தொண்டு நிறுவனங்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதனைத் தொடர்ந்துதான் மோடி அரசு தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை கண்காணித்து புதிய சட்டத்தை விதித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்நிய நாட்டு பணம் இந்தியாவிற்கு வருவதை தடுக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.